தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாளன்று, அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி மழையில் நனைகிறேன் அப்படின்னு ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பொதுமுகங்களாக இருக்காங்க. நடிகர்களாக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், எல்லாருமே சினிமாவுக்கு புதுசு அப்படிங்கிறதுனால தலைவர்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்டிருக்காங்க. தலைவா, நீங்கள் இந்த படத்தை பற்றி பேசி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் தலைவரும் அவங்களோட நிலைமையை புரிஞ்சு இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வெற்றி பெறுறதுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. இப்போது தலைவர் பேசின விஷயங்களை நீங்களே பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜஸ்ரீ வெஞ்சர்ஸ் தயாரித்து விஷ்ணு பிரசாத் இசையமைத்து சுரேஷ்குமார் இயக்கியிருக்கிற மழையில் நினைகிறேன் படம் டிசம்பர் 12 ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.